குரு கணத்துல குதினா குதிக்க வேண்டியதானே, அப்படி கொடால வேண்டியதானே. நல்லா இருக்குது, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சார். இந்த கணத்துல விழுந்த கதையே ஒண்ணு இருக்கு, குரு சிஷ்யன் கதை. ஒருத்தன் ஒரு குரு கிட்ட போறான், ஒரு சிஷ்யன். அந்த சிஷ்யனை டிசிப்ளின் பண்ணணும். அதுக்காக அவர் மாடெல்லாம் மேய்க்க சொல்றார். அந்த ஆசிரமத்தில் இருக்கிற மாடெல்லாம் மாடு மேய்ச்சிட்டு வரான். தெம்பா இருக்கான் தினம். என்ன உனக்கு டயர்டா ஆலியான? நான் தான் பாலை கறந்து குடிச்சுடுறேன். என்ன சரி, இதுமே அந்த மாதிரி பண்ணாத, அது தப்பு, அது அப்படி பண்ணாது, போய் மேய்ச்சிட்டு வா, அவ்வளவுதான். திரும்ப போயிட்டு வர திரும்பி நல்லா ஃப்ரெஷ்ஷாவே இருக்கான். என்ன திரும்பி திரும்பி கறக்கிறியா நீ பாலை கறந்து குடிக்கிறியான்னு? இல்ல இல்ல, அது கண்ணு வாயில எல்லாம் நுர நிறைய பால் இருக்கு, அத்தனை கண்ணுக்குட்டி இருக்கு, அதெல்லாம் நான் எடுத்துடுறேன். சரி, அதையும் பண்ணாதேன்ற. அப்புறமா நல்லா இருக்கான். எப்படி உனக்கு இன்னும் டயர்டா ஆலியான்றது? நான் அங்கங்க பிக்ஷை வாங்கி சாப்பிட்டுறேன். பிக்ஷை வாங்கினா குரு கிட்ட கொண்டு வந்து நீங்க சாப்பிடக்கூடாது, அது மாதிரி பண்ணாதே, விட்டுரு அப்படின்னு. சரி, அதுக்கப்புறம் போய் இவனை காணோம். எங்க போய் தேடி போய் பார்க்கிறார். ஒரு கிணத்துல இருந்து அவன் குரல் கேட்கிறது. கிணத்துல விழுந்துட்டான். ஒரு தூக்கி விடுறாரு. என்னடா ஆச்சு உனக்குன்றார். நீங்க இதுவும் கூடாது, பாலும் கூடாதுன்ட்டீங்க, கறக்கும் கூடாது, கண்ணுக்குட்டி வாயில இருக்கிறது எடுக்கக்கூடாது, பிக்ஷையும் வாங்கக்கூடாதுன்ட்டீங்க. எனக்கு பசி எப்படி போய்க்கிறதுன்னு தெரியல, ஆனா உங்க வார்த்தையை மீறக்கூடாதுன்னு மட்டும் தெரியும். அதனால நான் என்ன கிடைக்கிறதுன்னு பார்த்தேன், எருக்கம் பூ தான் கிடைச்சது, அதை தின்னுட்டேன், கண்ணு போயிடுச்சு, கிணத்துல விழுந்துட்டேன். அவர் உடனே, அப்பா எவ்வளவு தூரம் இவனுக்கு குரு வார்த்தையை மீறக்கூடாதுன்னு இவனுக்கு எவ்வளவு தூரம் ஒரு இது இருக்கு, இவனுக்கு டிசிப்ளின் அப்படின்றதுனால அவர் மனமகிழ்ந்து அஸ்வினி தேவர்களை வேண்டிக்கிறார். அவர்கள் தான் மருத்துவர்கள் மாதிரி. அவர்கள் அவனுக்கு கண் பார்வை கொடுக்கறாங்க. அவன் பழைய மாதிரி ஆயிடுறான், நல்ல ஆரோக்கியமா. இவர் அவனுக்கு உபதேசம் பண்ணி பெரிய ஞானியாக்கிறார். இது ஒண்ணு. நீ கிணத்துல விழுந்தா என்னன்னுங்களே, அது உண்மையான குருவா இருந்தா அதனால ஒண்ணு ஆகாது. இன்னைக்கு யாரு எல்லாரையும் குரு குருன்னு விடுறோம். சும்மாவான வாயில இருந்தா அவன் என் குரு. நமக்கு வாத்தியார்னா குருன்னு விடுறோம். வாத்தியார்னா குரு இல்ல, அவர் நமக்கு பாடம் சொல்லித்தரார். வாத்தியார் ஆச்சாரியன் உள்ள. குருன்றவர் அப்படி இல்லை, அவருக்கு கூடவே இருந்து பணிவிட பண்ணி அவருக்கு சுசுரூஷ பண்ணி அவருடைய அனுகிரகத்தை பெற்று அவர்கிட்ட உபதேசம் வாங்கிக்கணும். அந்த அவரே ஒரு பெரிய ஞானியா இருக்கணும். இன்னொருத்த ஒரு உத்தாலகன் ஒருத்தன், அவன் ஒரு குரு கிட்ட போனான். வெள்ளத்தினால பயிரெல்லாம் நாசமாயிட்டு இருக்கு ஊர்ல. அங்க ஒரு உடப்பு இருக்கு, அதை போய் அடான்றார். இவன் போறான், அடைக்க பாக்குறான், முடியல. அதெல்லாம் மீறி வெள்ளம் வந்துட்டே இருக்கு. இவன் எதையோ வைக்கிறாங்க, மரம் செடி கொடி மண்ணுன்னு முடியல. கடைசியில் இவனே இங்க படுத்துடுறான் அந்த அடப்பை அடைக்கிறதுக்காக. தண்ணி நிக்கிறது. ஆனா இவன் உடம்பெல்லாம் விரைச்சு போயிடுறது. இவர் போய் பாக்கச்சு அப்படியே விரைச்சு கிடக்குறான்.
உடனே அவருக்கு கடவுளை வேண்டின்னு அவனுக்கு சரி பண்ணி அவனை பெரிய சிஷ்யனை எடுத்துட்டு அவனை ஞானி ஆக்குறார். அந்த மாதிரி குரு பக்தி வேணும், குரு கிட்ட டிவோஷன் வேணும், அவர் சொல்ல மீறக்கூடாது. அந்த குருன்ற ஸ்தானத்துக்கு யார் அருகுது அதையும் பார்க்கணும். சும்மா ஸ்கூல் வாத்தியார், காலேஜ் வாத்தியார் இதெல்லாம் குரு ஆயிட மாட்டாங்க.
மாதா பிதா குருன்னு சொல்றாங்களே, இப்ப மாதா பிதா தான் முக்கியமாவது, குரு அப்புறம் தானே வருது.
அதுல மாதா பிதா ரொம்ப முக்கியம், அதை பத்தி சந்தேகமே கிடையாது. அவங்கதான் பொறப்புக்கே காரணம், வளர்க்கறது அவங்கதான், நல்ல புத்திமதியெல்லாம் சொல்றது அவங்கதான், எல்லாம் அவங்கதான். அதை பத்தி அதனாலதான் மாதா பிதா அவ்வளவு அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் எல்லாம் கூட சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் ஞானம்ன்றது வரும்போது அது குரு தான். இவங்க செல்லம் கொடுத்துருவாங்க மாதா பிதா பையன்ற பாசத்தினால. டிசிப்ளின் பண்ணி ஒருத்தனை நல்ல வழியில கொண்டு போய் அவனுக்கு ஞானம் வரவழைக்கணும்னால் அதுக்கு யார சரணாகதி அடையணும்? குருவு தான் சரணாகதி அடையணும். அவருடைய பாதத்தில் தான் போய் சரணம் என்று விழ வேண்டும். அதுக்கு அம்மா அப்பா விட அவர் தான் வசதி. அதுக்கு ஒரு ஸ்லோகமே சொல்லப்பட்டிருக்கு. சரணம் ந பவதி ஜனனி ந பிதா ந சோதராச்ச அந்யே சரணம் தேசிக சரணம். அதாவது அம்மா அதுக்கு இந்த சரணத்துக்கு அம்மா கிட்டயும் முடியாது, அப்பா கிட்டயும் முடியாது, மூத்த சகோதரன் இருந்தா அவங்ககிட்டயும் முடியாது, வேற யாருக்கிட்டையும் முடியாது. குரு ஒண்ணுதான் சரணம், தேசிக சரணம், அவருடைய பாதம் தான் சரணம்.
இவர் என்ன 2 பதில்ங்கிறாரு? முன்னாடி நீங்க 8 வகை விவாகங்கள் இருக்குன்னு சொன்னீங்க, இவர் 2 பதில்ங்கிறாரு, ஒன்னும் புரிய மாட்டேங்குது.
இந்த இவர் ரெண்டு வகை ரெண்டு பதில் அப்படின்றது இவர் ரெண்டு ஆங்கிள் பார்த்து அந்த கொஸ்டினுக்கு பதில் சொல்ல போறார். அதனால ரெண்டு பதில்ன்றார். ரெண்டு வகை விவாகம்னு அவர் சொல்லல, ரெண்டு விதமா அதை பார்க்க போறார் அவர். அந்த மாதிரி அதை வரப்போறது. நான் சொன்ன 8 வகை விவாகம் அது வேற, அது 8 விதமான விவாகங்கள்.
அது என்ன சார் அது?
அது வந்து இப்ப மனு தர்மத்துல வருது. இன்னும் நிறைய புராணங்கள்ல அதுல இதுல எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா மெயினா மனு தர்மத்துல சொல்லப்பட்டிருக்கு. பிரம்ம முறை, அதாவது பெரியவங்க முன்னே நான் சொன்னேன் இதுதான் பெஸ்ட் இருக்கிறதுக்குள்ள பெரியவங்க பார்த்து நிச்சயம் பண்ணி ஒழுங்கா வைதிக முறையில கல்யாணத்தை நடத்தி வைக்கிறது, அது பிரம்ம முறை. தெய்வ முறை இன்னொன்னு, அது என்னன்னா ஒரு யாகம் அந்த மாதிரி நடக்கும்போது அந்த புரோகிதர் அவருக்கு மனம் வந்து தன் பிள்ளை பொண்ணு கொடுத்து அவரை ஏத்துண்டார்னா அது தெய்வ முறை. ஆர்ஷ முறைன்னு ஒண்ணு, பொண்ணு வீட்டுக்கு பசு எருது இதெல்லாம் கொடுத்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது. ராஜாபத்திய முறை, பெண்ணும் மாப்பிள்ளையும் பாத்துக்கிறாங்க, பெரியவங்க வந்து நீங்க நல்லா இல்லறம் நடத்துறீங்க அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி கல்யாணத்தை முடிச்சிடுறது. இது இப்போ இந்த மாடர்ன் டேஸ்ல சில கல்யாணங்கள்லாம் அப்படி நடக்கிறது, பெரியவங்க கூடி ஆசீர்வாதம் பண்றாங்க அது மாதிரி, அந்த கிட்டத்தட்ட அது மாதிரின்னு வச்சுக்கலாம். ஆசுர முறை, அது பெண் வீட்டுக்கு இவங்க பிள்ளை வீட்டுக்காரங்க பணத்தை கொடுத்து பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறது. காந்தர்வ முறை காதல் திருமணம். ராட்சச முறைன்னு ஒண்ணு இருக்கு. அதாவது பொண்ணை அபகரிச்சுட்டு போறது, பெற்றோரை கொலை பண்ணிட்டோ இல்ல உயிரோடு இருக்கும் போதே கூட பொண்ணை அப்டக்ட் பண்ணிட்டு போய் கல்யாணம் பண்றது, அது ராட்சச முறை. பைசாச்ச முறைன்றது பெண் தூங்கிட்டு இருக்கும் போதோ ஏதோ ஒரு காரணத்தினால மயக்கமா இருக்கும் போதோ அவளுக்கு தாலி கட்டி கல்யாணம் பண்ணிடுறது. இருக்கிறதுக்கு கூட அதுதான் மட்டம். பெஸ்ட் முதல்ல சொன்ன பிரம்ம முறை பெரியவர்கள் நிச்சயம் பண்ணி வைதிக முறைப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறது. இதுல நடுவுல ஒண்ணு சொன்னேன் நான், ஆசுர முறை, அதாவது பெண் வீட்டுக்கு பணம் கொடுத்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது. அதுல நீங்க ஒண்ணு கவனிக்கலாம், இத்தனை 8 முறை சொல்லிருக்க, இதுல பணத்தை வாங்கிட்டு கல்யாணம் பண்ற விஷயமே கிடையாது. அதாவது டௌரி, வரதட்சணை, பிள்ளை வீட்டுக்காரங்க பணத்தை வாங்கிட்டு கல்யாணம் பண்ணலான்றதுக்கு ரெக்கக்னைசே கிடையாது. அதை பத்தி சொல்ல பிரமேயமே இல்லை, காரணமே இல்லை, அது கிடையவே கிடையாது. முன்னால
அது என்ன காந்தா சமீசை? காந்தான ஒரு அம்மா இருந்தாங்களா, அவங்க சமாச்சாரமா இது?
காந்தான்னு ஒரு அம்மா இருக்காங்க, நல்ல வேளை ரத்த கண்ணீருக்கு போகாம இருந்தீங்களே அப்படி காந்தான்னு. சார், உபதேசங்கள் அட்வைஸ் 3 வகைப்பட்டதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒன்னு பிரபு சம்மிதை, இன்னொன்னு காந்தா சம்மிதை, நடுவுல சுகுருத் சம்மிதை ஒண்ணு இருக்கு. பிரபு சம்மிதைன்றது இந்த வேதங்கள் அந்த மாதிரி, அதெல்லாம் கட்டளை. அட்வைஸ்னாலும் கட்டளை தான், செய்தாகணும், செய்யலைன்னா பாவம் வரும். அது பிரபு ஒரு லார்டு மாதிரி, ராஜா போட்ட ஆக்ஞைன்னா நீர்னா அப்படி அந்த மாதிரி. அது சுகிருத் சம்ஹிதைன்றது ஒரு ஃப்ரெண்டினுடைய அட்வைஸ் மாதிரி, அவன் நல்லதை சொல்லுவான், புரியுற மாதிரி எடுத்து சொல்லுவான், நிதானமா சொல்லி நமக்கு அதை உதாரணங்களோட சொல்லி விளக்க வைப்பான் ஃப்ரெண்டு. அது புராணங்கள். மூணாவது காந்தா சம்ஹிதை, அதாவது ஒய்ஃப், நியாயமா பார்த்தா ஒய்ஃப் பொம்பளைன்னு வச்சுக்கலாம் ஒரு இதுக்கு. அவன் சொல்லும் போது இன்னும் கொஞ்சம் அது நல்லா புரியும் நமக்கு, கொஞ்சம் இதமா டைம் பார்த்து எந்த நேரத்துல சொன்னா நல்லதுன்னு பார்த்து அப்படி இல்லை. அது காவியங்கள், அதுல சொல்றதெல்லாம் அப்படி காந்தா சம்ஹிதை மாதிரி, அவ்வளவு பிரியத்தோட சொல்றது. இந்த மாதிரி 3. இதுல இந்த பொண்ணை வந்து இதுல எம்ப்ளாய் பண்றதுனால அதை காந்தா